தனது கணவனுடன் முர முரண் முரண்பாடு காரணமாக கா இலங்கையிலேருந்து வர்ற கேள்வினால் அது அங்கே அந்த நாட்டு நடைமுறையை சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். அது வாசிச்சிடுறேன். இது கணவனுக்கு முரண்பாடு காரணமாக காலி கோர்ட்டில் முறைப்பாடு செய்து வழக்கு விசாரணைகளுக்கு பலமுறை அழைக்கப்பட்டும் கணவர் கோர்ட்டுக்கு வராததால் மனைவியின் வேண்டுதல் பிரகாரம் காலி நீதிமன்றத்தால் கணவனின் ஒப்புதல் இல்லாமல் தலாக்கு ஃபசுகு வழங்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள கேள்வி என்னவென்று கேட்டால், இத்தலாக் இஸ்லாமிய விதிகளுக்கு அமைவானதா? தற்போது அம்மனைவி சேர்ந்து வாழ விரும்புகிறாள், இருவரும் கணவன் மனைவியாக வாழ்வதற்கு இடம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இலங்கையில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த விவாகரத்துக்குன்னு தனியாக ஒரு கோர்ட் வச்சுருக்காங்க. அது பௌத்த நாடாக இருந்தால் கூட இவங்க மதச்சார்பற்ற நாட்டில் வந்து பொது சுவிசேஷம் எடுக்கணும்னு நிற்கிறாங்க. அவன் மதச்சார்பு உள்ள ஒரு நாடு, அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் முஸ்லீம்களுடைய விவாகரத்துக்கெல்லாம் அது மாதிரி விஷயத்தை தீர்ப்பதற்காக வேண்டி காலி நீதிபதிங்கிறத காலிங்கிற பேரில் அவனே என்ன செய்கிறான்னு கேட்டால் அதுக்கு ஒரு நீதிமன்றம் அமைச்சிருக்கிறான். அதில் போய் முறையிட்டு தான் என்ன செய்யணும், தலாக்கு எல்லாமே என்ன செய்யலாம், அதில் மார்க் அறிஞ்ச அறிஞர்கள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நீதிமன்றத்தை வச்சுருக்கிறான். அதில் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து, கணவன் மனைவிக்கு பஞ்சாயத்து. அதில் மனைவி என்ன செய்கிறாங்கன்னா இவன் வேணான்னு கேஸ் போடுறாங்க. இவர் இவர் சொன்ன கேள்வியுடைய சாராம்சம் பதில் அப்புறமேலு கேள்வி என்னன்னு கேட்டால், மனைவி வந்து இவன் எனக்கு வேணாம், இந்த புருஷன் சரியில்லைன்னு ஏதோ ஒரு காரணத்துக்கு கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டால் அவங்க நோட்டீஸ் அனுப்புவாங்கல்ல, கோர்ட்லேருந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க. கோர்ட்னா சரியத் கோர்ட், அது கோர்ட்லேருந்து அனுப்பும் பொழுது புருஷங்காரன் வரமாட்டேங்கிறான். நோட்டீஸை வாங்கினானா வாங்கலைன்னு தெரியலை, அவன் ஆஜராகவே மாட்டேங்கிறான். ஒவ்வொரு தடவையும் வர்றாங்க, இவங்க மட்டும்தான் ஆஜராகிறாங்க, அவன் வரல. பொதுவாக கோர்ட்டில் ஒரு ஒரு முறை வச்சுருப்பாங்க, எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புன்னு வச்சுருப்பாங்க. என்னென்னு கேட்டால் இருவரும் ஒரு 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 பார்ட்டி வராமல் இருந்தாங்கன்னு வைங்க, ஒரு டைம் கொடுப்பாங்க, ரெண்டு டைம் கொடுப்பாங்க, மூணு டைம் கொடுப்பாங்க. மூணு தடவை வரலன்னு சொன்னால் வழக்கை விசாரிக்கவே மாட்டாங்க, இவன் தான் நியாயம்னு தீர்ப்பளிச்சிருவாங்க. எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புன்னு பேர். அது என்னுடைய சொத்தாக இருக்கும், நீங்கள் எடுத்திருப்பீங்க எடுத்திருப்பீங்க. அப்போ கேஸ் போட்டோம்னா நான் ஒரு தொடர்ச்சி ஆஜராகணும்ல, நான் ஆஜராகவே இல்லைன்னு சொன்னால் அவன் சொத்துன்னு தீர்ப்பளிச்சிருவாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை அவகாசம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த காரணத்தினால் ஆஜராகலை அப்படின்னு சொன்னால் மறு சேர்த்துக்கிடுவாங்க. அறவே அந்த கேஸை பற்றி அலட்சியப்படுத்திட்டு போனான்னு சொன்னால் என்ன செய்வாங்க, எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புங்கிறது உலகம் பூரா உள்ளது, இலங்கையை மட்டும் இல்லை, இந்த நாட்டிலையும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவர் என்னென்னு கேட்டால் இவர் ஏன் போகலை? கணவன் மனைவி விஷயம் வந்துடும்போது கோர்ட்டில் போட்டாங்க. இலங்கை இலங்கை அரசாங்கத்தில் முஸ்லீம் ஷரியத்து சட்டம்ங்கிற அடிப்படையில் இதை நியமிச்சிருக்காங்கல்ல. இவர் வந்து இந்த கணவர் வந்து அதை உடன்பாடு இல்லைன்னா என்ன செய்யணும், போய் கிளைம் பண்ணி விவாகரத்து கொடுக்கக்கூடாது, சொன்ன குற்றச்சாட்டுலாம் பொய்ன்னு போய் வாதிட்டு இருக்கணும். வாதிட்டு இவர் போகலை. போகலைன்னா என்ன செய்கிறாருன்னா அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அந்த தீர்ப்பு அளிப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். நம்ம போகாவிட்டால் என்னென்ன சில ஆளுக்கு போனோம்னா இவர் மேலே தப்பு இருக்கும், அதெல்லாம் விசாரித்து கண்டிப்பாங்க அப்படின்னு நினச்சி கூட போகாமல் இருப்பார். அப்போ அந்த தீர்ப்பு அளிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த இது செல்லுமான்னு கேட்குறாங்க. செல்லும். செல்லும்னு சொன்னால் ஏன் செல்லுங்கிறோம்னா, விவாகரத்து என்பது வந்து கணவன் வந்து மனைவி வேண்டாம்னு தலாக்குன்னு சொல்கிறான்ல, அது ஒரு வகையான விவாகரத்து தான். இன்னொன்று என்னென்னு கேட்டால், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க வந்து அவனை கேட்காம ரத்து பண்ணி விட்றது, அந்த அதிகாரம் அர அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அந்த அதிகாரம் இஸ்லாமிய அரசுக்கு இஸ்லாமிய அடிப்படையில் தான் அதுக்கு அந்த காலை நியமிச்சிருக்கிறாங்க. அல்ல ஜமாத்துகளுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அந்த ஜமாத்துக்குள்ள அதிகாரத்தை நம்ம நாட்டில் ஒத்துக்கிற மாட்டாங்க. ஜமாத்துக்கு அந்த அதிகாரம் மார்க்கத்தில் இருக்கிறது. ஜமாத் அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் திருமணத்தை ரத்து செய்கிறோம்னு சொன்னால் நீ யாரை ரத்து பையன்னு இங்கே கூட கேட்பாங்க. நமக்கு பதுசு நமக்கு தனி சட்டம்னு சொல்லி கொண்டு அதை நடைமுறையில் எடுத்துட்டாங்க. அந்த அடிப்படையில் மார்க்கத்தில் வந்து அந்த கணவன் விவாகரத்து செஞ்சாதான் ரத்து ஆகும்னு இருக்கான்னா அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டால் புகாரில் ஒரு ஹதீஸ் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டாவது ஹதீஸில் இருக்கிறது. ஹன்சான்னு ஒரு அம்மா, ஹன்சா பின்த்து ஹிதாம் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க கணவர் வந்து அவங்கள கேட்காம அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு ஆள் கல்யாணம் பண்ணிச்சிட்டாங்க. இந்த அம்மா வந்து வேணான்னு சொல்லுது, நீ அவனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைஞ்சிட்டாரு. அவர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த அம்மா ஒடியாடுறாங்க, ரசூல்லாட்ட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி எனக்கு வந்து பிடிக்காத ம- அனுமதி கேட்காம என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, கல்யாணம் ஆகி போச்சு. ஆனால் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஃபரத்த நிக்காஹு, அந்த நிக்காக ரத்து செய்கிறார்கள். நீ தலாக்கு விடுன்னு சொல்லலை, ரத்து செய்கிறாங்க. நீ என்ன தலாக்கு விடுறது? நிக்காக ரத்து செய்கிறது. அப்போ ரத்து செய்தல் என்று சொன்னால் கணவன் விவாகரத்து என்று சொல்லாமலும் கூட அதிகாரத்தில் உள்ளவர்கள் என்ன செய்யலாம், தக்க காரணம் இருந்தால் ரத்து செய்யலாம். இது புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இப்னு உமர் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஜைனபுன்னு ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண உடனே அது யா இந்த யார் கல்யாணம் பண்ணி கொடுத்தாருன்னா, உஸ்மான் பின் மலூன்கிற சஹாபியுடைய மகள் தான் ஜைனபு. அவர் மூத்தா போயிட்டார். அவருடைய அண்ணன் வந்து செய்கிறாருன்னு கேட்டால், தன்னுடைய தம்பி மகளை வந்து இப்னு உமர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே முகைரா பின் ஷோபான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நீ வந்து நான் உன்னை நல்லபடியாக வச்சுருப்பேன், சிறந்த அவரோட வசதியான உன்னை நடத்துவேன்னு சொல்லி அந்த பெண்ணையும் அந்த அம்மாவையும் வந்து மனசை கலைக்கிறாரு. கலைச்ச உடனே என்ன செய்கிறாருன்னு கேட்டால், உடனே வந்து ரசூல்லாட்ட இது புகார் வருது. வந்த உடனே என்ன செய்கிறாங்கண்டா, அந்த பெண்ணு எனக்கு பிடித்து பிடிக்கலை, எங்கள் சித்தப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு, எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு முறையிடுறாங்க. அவங்களோட தாயார் அதை சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறான்னு கேட்டால், ரத்த நிக்காஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து முடிஞ்ச நிக்காக நிக்காக நடந்து முடிஞ்சவுடனே முடிஞ்சவுடனே ரெண்டு பஞ்சாயத்து நடக்கவே இல்லை. இன்னும் ஒருத்தர் வந்து கூட மகர் தர்றேன்னு கேட்குறாரு, அதான் பஞ்சாயத்து. இவர் மேலே எந்த ஒரு குறையுமே இல்லை, இப்னு உமர் மேலே. இவங்க கல்யாணம் பண்ணவொன்னு என்ன செய்கிறாரு, நீ போய் அவர் கல்யாணம் பண்ணிட்டீமா, நான் பண பணக்காரனாக இருக்கிறேன், நான் உனக்கு அதிக ரூபா அது வந்து உன்னைய மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணுவேனே அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கு ஆசை வந்து இவர் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி இது வேணாங்கிறதுக்காக போகிறாங்க. ரசூல்லாட்ட போய் இந்த மாதிரி முறையிடுறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ரத்த நிக்காகா, அந்த நிக்காக ரசூல்லா ரத்து செஞ்சார்கள். இப்போ நக்கஹால் முகைரா பின் ஷோபா, முகைரா வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு இருக்கப்ப அதிகாரத்தில் உள்ளவங்க இது வந்து தாரகுத்தினில் வருது, சரியான ஹதீஸானா. அப்போ அப்போ இதில் என்னென்னா, அந்த கணவன்மார்கள்ட்ட கேட்டு தான் செய்யணுங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து கணவன் மனைவி மீது இந்த பழி சுமத்துறான்.
ஒழுக்கக்கேடு இல்லையா ஆண்கிற முறையில் பழி சுமந்த என் மனைவி வந்து இன்னொருத்தனோட தப்பாக நடந்து விட்டால்னு சொல்கிறான். அப்படி சொன்னால் நாலு சாட்சி கொண்டு வரணும். நாலு சாட்சி இல்லை, இல்லைன்னா என்ன செய்யணும்? அவன் நாலு முறை சத்தியம் பண்ணணும், ரெண்டு பேருமே, இவனும் பண்ணணும் அவளும் பண்ணணும். நான் சொல்கிறது உண்மைதான்னு இவனும் பண்ணணும் நாலு தடவை, அவளும் அவன் சொல்கிறது பொய்ன்னு சத்தியம் பண்ணணும். அஞ்சாவது தடவை என்ன செய்யணும்னு கேட்டால், நான் பொய் சொல்லியிருந்தால் என் மேலே சாபம் உண்டாகட்டும்னு இவனும் சொல்லணும் அவளும் சொல்லணும். இதுக்கு பேர் லியான்னு பேர். இப்படி சொன்ன உடனே இவர் தலாக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. இப்போ ஃபர்ரக்க பைனகுமா சொல்லிட்டியல்ல, நீ புருஷன் இல்லை நீ பொண்டாட்டி, ரசூல்லா பிரிச்சிடுறாங்க. சும்மா ஃபர்ரக பைனகுமா. அப்போ கணவன் தலாக்கு என்று சொல்லாமலேயே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் பிரிச்சிடுறாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலி வந்து பிரிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. நமக்கு புகார் வந்துட்டாங்க, நீ எதிர்த்தரப்பு கருத்து சொல்ல வரல, அப்போ ரீசனை பார்க்குறாரு, இவங்க கேட்குற கோரிக்கையில் நியாயம் இருக்குதுன்னு சொல்லி உனக்கு விவாகரத்து பண்ணிடுவோங்கிற. விவாகரத்துன்னா அவர் தலாக்கு விடலைன்னு பார்க்கக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டுக்குன்னு அதில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டுக்குன்னு அவரை ரத்து செய்கிறது. அது கேள்வி கேட்டார் என்ன போட்டிருக்காரு, ஃபசுகு முறையில் போடுறாரு. ஃபசுக்குன்னு சொன்னால் கணவன் தலாக்கு சொல்லாமல் அதிகாரத்தில் உள்ளவங்களை ரத்து பண்ணி விடுறது. அவர் ரத்து பண்ணியிருக்கிறார், ரத்து பண்ணுறதுக்கு முன்மாதிரி இருக்கிறது, அதனால் அது செல்லும், தலாக்கு செல்லும். அடுத்து என்னென்னு கேட்டால், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விரும்புகிறாங்க, அது கூடுமா? அந்த அம்மா என்ன செய்யுது இப்போ என்ன செய்யுதுன்னு கேட்டால், நம்ம அந்த புருஷனோட வாழ்வோம்னு நினைக்கிது, அது கூடுமான்னு கேட்டிங்கன்னா, அதை பொறுத்த வரைக்கும் நல்லா தாராளமாக சேர்ந்துக்கலாம். ஒரு மனைவி கணவனை வேண்டான்னு சொன்னாலும் சரி, மனைவி கணவனை வேண்டான்னு சொன்னாங்கன்னு வைங்க, அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் எத்தனை தடவை வேணான்னு சொன்னாலும் திருப்பி திருப்பி சேர்ந்துக்கலாம் கல்யாணத்தின் மூலமாக. ஒரு மனைவி புருஷனை வேணாங்கிறா, சரின்னு போயிட்டான். கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, நம்ம சேர்ந்துக்குருவோங்கிறா, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறலாம். மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு பிறகு இப்போ நீ எனக்கு வேணான்னு மறுபடியும் பிரிஞ்சு போயிடுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் மரம் சேருவோங்கிறா, மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாம், லட்சந்திரம் கூட பண்ணிக்கலாம். அவர் பெண்ணை பொறுத்த வரைக்கும் குழா மூலம் பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் எத்தனை தடவை வேண்டாலும் என்ன செய்யலாம், திருமணத்தின் மூலம் சேர்ந்து கொள்ளலாம். திருமணத்தின் மூலம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளலாம். தலாக்கு மூலமாக பிரிஞ்சாங்கன்னு சொன்னால் ரெண்டு தடவை சேர்ந்து கொள்ளலாம். தலாக்குன்னா ஒரு தலாக்கா சரி சே மறு சேர்ந்துக்க, சேர்ந்துக்கன்னா அந்த மூணு மாதத்துக்குள்ளே இருந்தால் சேர்ந்துக்கலாம். மூணு மாதம் கடந்துருச்சுன்னா திருமணத்தின் மூலம் சேர்ந்து கொள்ளலாம். ரெண்டாவது தலாக்கு வர்றான்னா மூணு மாத விடாய காலத்துக்குள்ளே என்ன செய்யலாம், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாம். அந்த காலம் கடந்துருச்சுன்னா பத்து வருஷம் கழிச்சு கூட ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். தலாக்கு ஆகிடுச்சு, பத்து வருஷம் பிரிஞ்சு கடந்துட்டாங்க, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து விரும்புகிறாங்கன்னா முறைப்படி மகர் கொடுத்து முறைப்படி புதுசாக கல்யாணம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி என்ன செய்யலாம், சேர்ந்து கொள்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அந்த மனைவியை மூணாவது தடவை விவாகரத்து பண்ணால் மட்டும்தான் அந்த ஒன்று தான் சேர முடியாது. எப்போ சேரலாம்? அவள் இன்னொருத்தனுக்கு வாழ்க்கப்பட்டு அவனும் வேணான்னு சொல்லி அவனும் இந்த மாதிரி விட்டு விவாகரத்து பண்ணி இருந்தால்தான் அவளை போய் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் மூன்றாவது தலாக்கு சொன்னால் மட்டும்தான் தடை இருக்குது. இதை தவிர வேறு எந்த மாதிரியில் பிரிஞ்சாலும் கிடையாது. அதே மாதிரி வந்து லியான்லேயும் சேரக்கூடாது. இந்த லியான்னு சொன்ன லியாண்டா என்னது, மனைவியின் மீது பழி சுமத்தி தப்பான குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டான். ரெண்டு பேரில் யாராவது ஒரு பொய்யராக இருக்கணும், ரெண்டு பேரும் நல்ல மேலே சத்தியம் பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டை இவனும் சொல்லி அவளும் இந்த பாரதூரமான குற்றச்சாட்டு இருந்து மறுத்துட்டாள்னு வைங்க, அவளுமாக கெட்டவளாக தான் இருப்பாள். அப்போ ரெண்டு பேரில் யாரோ ஒரு கெட்டவங்களாக இருக்கிறாங்க, அப்படி பிரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அது வந்து நிரந்தரமான பிரிவு, சேரவே முடியாது, அவங்களையும் சேர முடியாது. த முத்தலா மூணு தலாக்களை பிரிஞ்சாலும் சேர முடியாது, லியான்கிற முறையில் பிரிஞ்சாலும் சேர முடியாது. வேறு விதமாக அரசாங்கத்தில் பிரித்து வைக்கிறாங்க, ரத்து செய்கிறாங்களா, ரத்து செஞ்சால் முறை சேர்ந்துக்கணும் இருக்குது, அது ஒரு ஒப்பந்தம் தானே. அந்த மாதிரி தாராளமாக என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணி சேர்ந்துக்கலாம்.